வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பாவம் யானைகள். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நீலகிரி வன மண்டலத்தில் 5 யானைகள் விபத்தில் உயிர் இழந்துவிட்டன. யானைகள் வாழும் பகுதியில் கார்ப்பரேட் சாமியார்கள் ஆசிரமங்களை அமைத்துக் கொண்டார்கள். அதன் காரணமாக யானைகள் தங்களுடைய உணவுக்கும் தண்ணீருக்கும் மனிதர்கள் குடியிருப்புகளை நாடி வர தொடங்கிவிட்டன. மனிதன் யானையை மதத்திற்கும் பயன்படுத்தி கொண்டான். கோயில் திருவிழாக்களுக்கு யானையை அழைத்து வந்தான். சிவன் கோயில் யானைக்கு விபூதி பூசினான். வைணவ கோயில் யானைக்கு நாமம் போட்டான். அதிலும் வடகலை நாமம் போடுவதா தென்கலை நாமம் போடுவதா என்று சண்டை போட்டான். அந்த வழக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் லண்டன் பிரிவி கவுன்சில் வரையும் சென்றது. இப்போது சாமியார்கள் யானையின் வாழ்விடங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்களே, இதை கண்டிக்க வேண்டும் என்று ஏன் எந்த மத தலைவருக்கும் தோன்றவில்லை? ஏன் இந்த சாமியார்கள் தங்களுடைய இருப்பிடத்தை காலி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கவில்லை? இதை பற்றி கவலைப்படுபவர்கள் யார் என்றால் சுற்றுச்சூழலில் ஆர்வம் உள்ளவர்கள்தான். காடுகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற கவலை உள்ளவர்கள்தான். அவர்களுக்குத்தான் காடுகள் யானையால் எப்படி உயிர்ப்புடன் வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற உண்மை புரிந்திருக்கிறது. யானைகள் நாள் ஒன்றுக்கு சுமார் 30 கிலோமீட்டர் இடம் பெயர்கின்றன. அதன் வழியாக வனப்பாதைகளை அமைத்து தருகின்றன. பிற உயிரினங்களுக்கு அவை பெரும் உதவியாக இருக்கின்றன. சூழலியல்வாதிகள் படுகின்ற இந்த கவலையை, அக்கறையை ஏன் மதவாதிகள் படுவதில்லை? மதவாதமும் சூழலியல்வாதமும் இன்றைக்கு முரண்பட்டு நிற்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.